Hello viewers, Mahanadi next week new promo. இந்த இடத்துல யமுனாக்கும் நிவினுக்கும் வந்து கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் காவேரி ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்காங்க. அதுக்கப்புறம் நிவின் கிட்ட போயிட்டு என்னதான் விஷயம், எப்படி வந்து விஜய் உங்ககிட்ட பேசினாரு, நானும் வந்து எவ்வளோ வந்து கல்யாணத்துக்கு வந்து உன்னை கன்வின்ஸ் பண்ணானே, ஒத்துக்காத நீ நிவின் சொல்லி மட்டும் கேட்டியா, சொல்ல போறியா இல்லையான்றாங்க. இப்போ என்னதான் உனக்கு பிரச்சனை காவேரின்றாங்க. இங்க பாரு, உன்னை பொண்டாட்டியா அவர் ஏத்துக்கினாரா, அதனால காவேரி வந்து யாருக்காகவும் நான் வந்து கொடுக்க மாட்டேன், காவேரி எனக்கானவன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, அதனால தான் அப்படின்றாங்க. என்ன சொல்றேன்றாங்க, புரியலையா? அப்போ வந்து டிவோர்ஸ் கொடுக்குற அக்ரிமெண்ட் கல்யாணம்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், பிரிஞ்சிருவோம் வெயிட் பண்ணுன்னு சொன்னாரு. ஆனா அதே மனுஷன் இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க, காவேரியை நான் புரிஞ்சுக்கிட்டேன், காவேரி எனக்கான எனக்கான பொண்ணு, காவேரி எனக்கு ரொம்ப பிடிக்கும், காவேரியை வந்து நீ மறந்துடு, நீ யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு விஜய் சொன்னாங்க. விஜயோடைய மனசு ஃபுல்லா வந்து நீ மட்டும்தான் இருக்கியா, உன்னை அவர் பொண்டாட்டியா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு, அதனால என்னை விலக சொன்னாரு, இதுதான் காவேரி நடந்ததுன்ட்டு நடந்த எல்லா விஷயங்களுமே சொல்றாங்க. கேட்ட காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன இவரு திடீர்னு மாறிட்டாரான்றாங்க. இவர் இப்படி மாறுவாருன்னு நினைச்சு பார்க்கல, ஒரு வேளை சும்மா வந்து இவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு பொய் சொல்லியிருப்பாரு அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க. ஆனா உண்மையா தான் விஜய் அவங்க மனசுல இருக்கிற உண்மைகளை சொல்லியிருக்காங்க. ஆனா காவேரி வந்து இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு பொய் சொல்லி வச்சிருக்காரு, பொய் சொல்றதுன்னு இவருக்கு ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லையா அப்படின்ட்டு காவேரி வந்து வேற மாதிரி திங்க் பண்ணிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.